ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாயனா. தானம் தர்மம், தானம் தர்மம், பலவிதமான தானத்தை பற்றி பெரியோர்கள், மகான்கள், சித்தர்கள், அவரவர்கள் குருமார்கள் சொல்லிக்கொண்டு தான் வருகின்றார்கள். ஆனால் அதை முறையாக கடைப்பிடிப்பது நமக்கு என்றைக்கும் நல்லதைத்தான் தரும். ஒரு காரியம் முடியவில்லையே என்று அசந்து விடக்கூடாது, தளர்ந்து விடக்கூடாது. உடனே என்ன சிந்திக்க வேண்டும்? என்னால் முடியல, நம்மால் முடியலன்னு நினைக்கக்கூடாது. நம்மால் என்றால் நம்ம 10 பேரை சேர்த்து பேசினோமா, 10 பேர்கிட்ட கேட்டோமா, 10 பேருடைய யோஜனை கேட்டோமா, 10 பேரை சேர்த்தோமா என்று பார்த்தால் அது இருக்காது. ஆகவே எந்த ஒரு காரியத்தையும் பல பேர் சேர்ந்து தான தர்மங்கள், இறை காரியங்கள், நாம சங்கீர்த்தனங்கள், அதுதான் கூட்டு வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை, சத்சங்க வழிபாடு. அதற்கு பலனோ கோடான கோடி சொல்லவும் முடியாது. ஆகையினால நவராத்திரியில 12 விதமான நவராத்திரியில செய்கின்ற தானமோ அளவற்ற பலன். இப்போது நடந்து கொண்டிருப்பது ஆஷாட நவராத்திரி, உத்தராயணத்தினுடைய கடைசி நவராத்திரி, உத்தராயண காலத்தினுடைய கடைசி நவராத்திரி இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி இது போல பிரதமை முடிந்து விட்டது. இருந்தாலும் ஒவ்வொரு நவராத்திரியிலும் பிரதமை திதி என்று கொடுக்கின்ற தானம் யானை. அடேங்கப்பா, யானை எங்கப்பா வாங்குறது, என்ன விலை, யாருக்கு தானம் கொடுக்கறது? உடனே நம்ம கொடுப்பதை பற்றி மறந்து விடுவோம். அதை கொடுக்கின்ற விதத்தை பற்றி கவலையும் சந்தேகமும் அதிர்ச்சியும் வந்து விடுகிறது. அதுதான் மாயை. யானையை கொடுத்துடலாம்ப்பா, நம்ம 10 பேர், 50 பேர், 100 பேர் நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு யானையை தானம் கொடுத்தால் அதை போல பல கோடி ஜென்மங்களுக்கு, பல கோடி தலைமுறைகளுக்கு ஒரு புண்ணிய சக்தி கிடைக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது என்று வாத்தியார் சொல்வார். பல கோடி தலைமுறைகளை காக்கின்ற யானை தானமானது, கஜதானமானது அளவற்ற சொல்ல முடியாத பலன்களையும் பூமாதேவியினுடைய அன்பையும் ஆசியையும் பரிபூர்ணமாக பெறலாம். கோதானம் பிரதானம், கஜதானம் மகா பிரதானம். இப்படி நித்தியமும் அன்னதானம் செய்கின்றதும் பட்சி சம்ரக்ஷணம், கோ சம்ரக்ஷணம், இப்படி பராமரித்தல் பலன்களோ சொல்ல முடியாத ஒன்று. இப்பொழுது ஆஷாட நவராத்திரியிலே சுச்சரித சரஸ்வதி அந்த பிரதிமை பொம்மை தானம், இப்படிப்பட்ட நிலைமைகளில் நமக்கு தெரியாமல் இருந்தாலும் பின்னாடி காலம் போயிட்டால் நமக்கு வராது. ஆகினால அன்று யாரும் சொல்லவில்லையே, நமக்கு பரிகாரங்கள், உதவிகள், வழிகாட்டுதல் இல்லை என்று ஏமாந்து வருத்தப்படுகின்றவர்கள் கோடான கோடி பேர். ஆனால் அப்படிப்பட்ட நிலை வரக்கூடாது என்பதுதான் பல கோடி மகான்களில் ஒருவரான சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அன்னைக்கு அன்னைக்கு உள்ளதை நினைவூட்டி கொண்டே வருகின்றார். என்ன வழிபாடு, என்ன தானம் செய்யணும், என்ன தர்மம் செய்யணும், உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய குடும்பத்திலே என்ன உயர்வு பெற வேண்டும், அதற்காக இந்த தானம் தர்மம் என்றால் அது யாருக்கு திரும்ப திரும்ப பலன் அந்த மாதிரி செய்தவருக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் வலியுறுத்தியிருக்கின்றார்களே தவிர சொல்லுகின்றவர்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. அதனால் இது எல்லாரையும் செய்ய வைக்கிறது தான் சித்தனுடைய வேலையை தவிர அவர்கள் செய்து அவர்கள் ஏன் நமக்காக அவங்க செய்யக்கூடாதா? சொல்லிக் கொடுத்ததே பெரிய சமாச்சாரம். அவரவர்கள் கையால் செய்து அவரவர்கள் வாயால் சாப்பிட்டாதானே பசி ஆறும். அதனால் இந்த ஜென்மம் இந்த ஆன்மா அவரவர்கள் சரீரத்திலே உறைந்து ஜீவன் அங்கே உரையாடுகின்றதுனால அவரவர்கள் செய்வித்து வாழ்க்கையில் கடை தேற வேண்டும், கரை ஏற வேண்டும் என்பதற்காக தான் நீங்கள்லாம் செய்யுங்க ஐயா, நீங்கள்லாம் செய்யுங்க ஐயா அப்படின்னு ஏன் சொல்லி கொடுக்கிறார்கள்? 85 லட்சம் பிறப்பு, 85 லட்சம் பிறப்பு எடுத்ததுக்கு பிறகு ஒரே ஒரு தடவை இந்த மனுஷ ஜென்மம், அதிலும் சுத்தமாக கைகால் சுத்தம், ஊனம் இல்லாமல் குறை இல்லாமல் இப்படி பிறப்பது என்பது அபூர்வம். அரிது அரிது மனுஷனாக பிறப்பது அரிது. அதிலும் கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறப்பது மிக துர்லபம். அப்படிப்பட்ட பிறப்பை நாம் நல்ல விதமாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இப்படி பெரியவர்கள் சொன்னதில் பல கோடி இறை ரகசியங்கள் அதில் எதிர்காலத்திற்கு இருக்கின்றது இருக்கின்றது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல தரிசனங்களிலே கொன்றை மரம், என்னையா மரத்த தரிசனம், சிவபெருமானை பார்த்தது போல கொன்றை மர தரிசனம், ஆலமர தரிசனம், அக்ஷயவடம், இப்படி அவரவர்கள் பிறந்த நட்சத்திரம் இல்லது இல்லாவிட்டால் 27 நட்சத்திரத்திற்கான மரங்களை தரிசிப்பது, வனங்களை தரிசிப்பது, பசுக்களை, யானைகளை, குதிரைகளை, ஒட்டகங்களை வழிபடுவதெல்லாம் சுப தரிசன பலன். இப்படி தரிசனம் பல கோடி. இந்த காலத்திலே பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தைரியம் என்பது எங்கிருந்து வருகிறது என்பால் அது நாம் சொல்ல முடியாது. அசட்டு தைரியம், குருட்டு தைரியம் அதெல்லாம் நிலைக்காது. ஆனால் சக்தி வாய்ந்த தைரியம் ஒவ்வொரு பிறந்த குழந்தைக்கு அது விளையாடுவதற்காக பொம்மை கரடியிலே செய்து கடையில் கிடைக்கலாம். கரடி தரிசனம் உயர்ந்தது, கரடியினுடைய முடி நல்லது. அதற்காக அதனுடைய முடியை கத்தரித்து வெட்டி பிடுங்கி யானையினுடைய வாலிலேருந்து முடி எடுக்கிற மகா கொடிய பாவம். கரடி பொம்மையை ஒவ்வொரு இல்லங்களிலும் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்கள். அந்த குழந்தை அந்த கரடியை பார்த்து படுகின்ற ஆனந்தம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே உணர்வீர்கள். ஒரு குழந்தை தூங்கும் பொழுதோ வெளியில் செல்லும் போது மிரண்டு அழாமல் இருப்பதற்கு கரடி தரிசனம், கரடி பொம்மை முக்கியம். இவ்வளோ நாளாக சொல்லலை என்று நினைக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஒரே நாளில் சொல்லிட்டா எதை செய்யறது, எதை விடுறது, எதை செய்யறது என்பது நமக்கு வரும். இப்போ கூட ஒன்றும் காலம் கெட்டு போகவில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் கரடி பொம்மையாவது இருக்க வேண்டும். ஒரு பொம்மையில் நம்ம யானை வச்சுருக்கோம், குதிரை வச்சுருக்கோம், எத்தனையோ வச்சுருக்கோம். அதுபோல் கரடி நம்ம வீட்டில் குழந்தை இல்லை, எதுக்கு கரடின்னு நினைக்கக்கூடாது. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் கை குழந்தைகளை எடுத்து வந்து நம்ம வீட்டுக்கு வருவார்கள். அப்பொழுது அந்த குழந்தையானது உடனே பார்க்கின்ற ஒரு பொம்மை கரடி பொம்மை. கண்டிப்பாக நீங்கள் கவனித்து உற்று பார்த்தால் கரடியை பார்த்து குழந்தை ஆனந்தப்படும். அப்போ குழந்தை ஆனந்தப்படும் போது தெய்வம் அங்கு வந்து நிற்கும். ஆகையினால ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய பொம்மையானது கரடி. இப்படி கரடி வழிபாடு என்பது நமக்கு ஒரு காட்டு விலங்கு அப்படி என்று நினைத்தாலும் கரடி சாந்த சுரூபம், ஞான சக்தியை கொண்டது. தரையிலும் நடக்கும், மரங்களிலும் ஏறும். அப்படி கரடி தரிசனமானது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். கரடி பொம்மையை கையில் வைத்திருக்கும் குழந்தைகிட்ட எந்த துர்தேவதைகளும் நெருங்காது, கெட்ட ஆவிகள் நெருங்காது. கரடியே வச்சிருக்கலாம்னாக்க அதற்கு நமக்கு கண்டிப்பாக அது கூடாது, பொம்மை தான் இருக்க வேண்டும். இப்படி வாங்கி கொடுப்பவர்களுடைய இல்லத்திலே லட்சுமி கடாட்சமும் கொஞ்சம். லட்சுமி என்றால் பணம், காசு, அது உண்டு. முதல் வியாதி இருக்காது, கடன் இருக்காது, கவலை இருக்காது. இதை விட என்ன இருக்க வேண்டும்? அப்படி ஒவ்வொரு இல்லத்திலும் நல்லது மட்டும் நடக்கின்ற கரடி தரிசனம். கஜதானத்தை பற்றி பார்த்தோம், பிரதமை திதியை பார்த்தோம். ஆஷாட நவராத்திரி தொடர்ந்து செய்யுங்கள். 5ஆம் நாள் நவராத்திரி கொண்டாடி சுச்சரித சரஸ்வதி இந்த இரட்டை பிள்ளையார் வழிபாடு, பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் வாழ்க்கையிலே வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலம்.